நேத்து என்னோட சொந்த அக்கா தான் எனக்கு ஃபோன் பண்ணா ஜெப குறிப்பா சொன்னா என்னுடைய அக்கா அப்பா எனக்கு பதினஞ்சு வயசுல கிட்னி ஃபெயிலியர் ஆயிருச்சு அந்த கிட்னி பதினஞ்சு வயசுல ஃபெயிலியர் ஆகி பதினஞ்சு வருஷம் அவளுடைய கிட்னியை வச்சு அக்காவுடைய கிட்னியை வச்சு நல்லா இருந்தா இப்போ அந்த கிட்னி செயல் இப்போ அவனுக்கு டைலிசிஸ் ரத்தத்தை சுத்திகரிக்கிற ஒரு வாரத்துக்கு இரண்டு முறை சுத்திகரிச்சு கொண்டே இருக்கிறாங்க மதியானம் ஆஸ்பத்திரிக்கு போன ஆறு மணி நேரம் உடம்புக்குள்ள இருக்கிற ரத்தம் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற குள்ள போகும் அதில் இருக்கிற தேவையில்லாத எல்லாம் எடுத்துட்டு சுத்தப்படுத்தி உடம்புக்குள்ள வரும் அந்த உடம்பு தொட்டா நெருப்பு மாதிரி கொதிக்கும் இப்படிப்பட்ட ஒரு சரீர பலவீனத்தோடு தன் பிள்ளைய வச்சிட்ருக்குறான் அப்போ டாக்டர் சொல்லியிருக்கிற காரியம் ஒரு நாளைக்கு எண்ணூறு எம்எல் தண்ணி தான் குடிக்கணும் எண்ணூறு எம்எல்ல காஃபி டீ அடக்கம் தண்ணி அடங்கும் சாம்பார் அடங்கும் எண்ணூறு எம்எல் தண்ணி அவ சொல்றா பாப்பா ரொம்ப வெயிலா இருக்கிறதுனால வேட்ல அந்த கரண்ட்டும் சரியாக நம்ம ஏசியும் ஒர்க் ஆகல வெயிலா இருக்கறனால தண்ணி அவனுக்கு ரொம்ப தாகமா அடுக்குது தண்ணியை குடிச்சோன்னா அடுத்த வாரத்துக்கு மூணு நாள் டைலிசிஸ் பண்றது ஆயிடும் அதனால வாய்க்குள்ள கொஞ்ச நேரம் தண்ணியை வச்சுட்டு கொப்பளிச்சு துப்பிடுறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அழுதா யோசிச்சு பாருங்களேன் இன்னைக்கு அளவு தண்ணி குடிக்கிற மாதிரி இங்கே யாராவது நம்ம இருக்கிறோமா வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி யாராவது இருக்கிறோமா நம்ம உடம்புல மூணு ஊசியை குத்தி ரத்தத்தை வெளியெடுத்து சுத்திகரிக்கிற மாதிரி யாராவது இருக்கிறோமா எத்தனை நன்மங்க ஆண்டவர் நமக்கு

வைக்கலங்க நல்ல சாப்பிட்றது எதை நினைச்சாலும் சாப்பிட முடியும் ஜூஸ் தந்தா ஜூஸ் குடிக்க முடியும் டீ தந்தா டீயை குடிக்க முடியும் எல்லா

செலவாகும் இன்னைக்கு ரெண்டு கிட்டே நமக்கு வேலை செய்யலையா ஐம்பது லட்சம் நம்ம கையில இருக்கிறது அர்த்தம்

என்ன நடக்குற பயப்படுகிற்கூடாது இத்தனை வருஷம் உனக்கு மண்ணாவை கொடுத்தேனே இனியும் நான் கொடுப்பேன்